காவியம் பாடவா காதலே.
மாப்பிள்ள, இந்த ஒரு தடவையே மகளை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. எனக்காக அவளை மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. இதுக்கு மேல இந்த மாதிரி தப்பு அவ பண்ண மாட்டா. தயவு செஞ்சு வீட்டுக்கு வந்து அவளை கூட்டிட்டு போங்க மாப்பிள்ள. எனக்கு இதால ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. என் பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆயிருச்சே ஆயிருச்சேன்னு நினைச்சு தூக்கமே இல்லை மாப்பிள்ள. நானும் அப்பயே உங்களை வந்து சந்திக்கணும்னு தான் நினைச்சிட்டே இருந்தேன். ஆனா வர முடியல மாப்பிள்ள. ராசாத்தியோட அண்ணன் வீட்டுக்கு போயிட்டோம் நாங்க எல்லாரும். இப்போ நாங்க அங்கதான் இருக்கோம். கொஞ்சம் எனக்காக வந்து பிள்ளைய கூட்டிட்டு போங்க மாப்பிள்ள.
தம்பி, கூப்பிட்டா மட்டும் உங்க மவ வந்துருவாளோ? இங்க இருந்து என்ன பேச்சு பேசிட்டு போனா தெரியுமாவா? அது மட்டும் இல்ல, அவ தான் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்கா. என் மவன் வந்து கூப்பிட்டா அவ வந்துடுவாளோ? கண்டிப்பா உங்க மவ வரமாட்டா. நாங்க தான் அவமானப்பட்டு வரணும் தம்பி. இதுக்கு மேல உங்க மவளை இங்க கூட்டிட்டு வர்றதுக்கு எங்களுக்கு இஷ்டமே இல்லை. தயவு செஞ்சு இதோட இதை விட்டுருங்க.
ஏக்கா, அப்படி சொல்லாதீங்கக்கா. என்னதான் இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிட்டு எல்லா பிரச்சனையும் தாண்டி ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்றது தானே நல்லது.
தம்பி, உங்க மவ மாதிரி ஒரு ஆள் கூட சேர்ந்து வாழவே முடியாது எந்த காலத்துலயும். அவ என் பிள்ளை என்ன பேச்சு பேசியா தெரியுமா? ஒரு நாள் கூட புருஷன்னு மதிச்சு நடந்ததே கிடையாது. இது நம்ம மாமா மாமியாராச்சே, அவியலுக்கு ஏதாவது உதவி செஞ்சு கொடுப்போம், பிடிச்சதை சமைச்சு கொடுப்போம். ஒரு நாள் செஞ்சது கிடையாது. ஏன் இந்த வீட்டுல பொறுப்பாவும் ஒரு வேலை கூட பார்த்தது கிடையாது. ஒண்ணு ஒண்ணுத்துக்கு நான் சொன்னா மட்டும்தான் மூஞ்ச வெட்டிக்கிட்டே போவா. ஒரு நாள் அன்பா சிரிச்சு வாங்கி பேசினதே கிடையாது எங்ககிட்டயும் என் பிள்ளைகிட்டயும். இப்படிப்பட்டவளை நாங்க காலம் முழுக்க வச்சு கஷ்டப்பட முடியுமா? என் மகனும் பொறுத்து பொறுத்து இருந்தான். இப்போ அவளை மொத்தமா வெறுத்துட்டான். இதுக்கு பிறகு அவளை கூட்டிட்டு வந்து வச்சா இதே மாதிரி தான் நடக்கும் தம்பி. நீங்க தயவு செஞ்சு இதோட இதை விட்டுருங்க. ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் பண்ணி வச்சுட்டு உங்க மவளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பையனை பார்த்து கட்டி வைங்க. என் மகனுக்கும் நல்ல பிள்ளையா பார்த்து நாங்க கட்டி வைக்க போறோம். இதுக்கு மேல இது ஒண்ணு சேராது, இதோட விடுங்க.
ஏக்கா, நீங்களே இப்படி பேசுனா என்ன அர்த்தம்? மாப்பிள்ளை தான் ஏதோ கோவத்துல முடிவெடுத்திருக்காவ. நம்ம பெரியவிய தானே. நீங்க தான்க்கா மாப்பிள்ளைக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லணும். தயவு செஞ்சு என் பிள்ளை செஞ்சதெல்லாம் மன்னிச்சிருங்கக்கா எனக்காக. தயவு செஞ்சு வந்து மாப்பிள்ளைய கூப்பிட சொல்லுங்கக்கா.
மாமா, நான் கூப்பிட்டா மட்டும் பிரியங்கா வந்துருவான்னு நினைக்கிறீங்களா?
மாப்பிள்ளை, நீங்க வந்து கூப்பிடுங்க மாப்பிள்ளை. நான் எப்படியாவது பேசி சமாதானப்படுத்தி என் பிள்ளைய அனுப்பி வைக்கேன். நீங்க வந்து கூப்பிட்டா ராசாத்தியும் மனசு மாறிடுவா. தயவு செஞ்சு வந்து கூப்பிடுங்க மாப்பிள்ள. பிரியங்கா மனசும் கொஞ்சம் மாறும். நான் எப்படியாவது பேசி அவளை அனுப்பி வைக்கேன்.
அவ வரமாட்டா மாமா. அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும்.
மாப்பிள்ள, என் பிள்ளை நான் சொன்னா கேப்பா மாப்பிள்ள.
தம்பி, நீங்களே எத்தனை காலம் தான் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க? சேர்ந்து வாழ போறது அவிய ரெண்டு பேரு. அவிய தானே நல்ல முடிவா எடுக்கணும். நீங்க சொன்னதுனால சொன்னதுனாலன்னு அவ இங்க வந்து இருந்தான்னு வச்சுக்கிடுங்க. மறுபடியும் மறுபடியும் இதே மாதிரி தான் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு அங்க ஓடி ஓடி வந்துட்டு இருப்பா. அதுக்கப்புறம் நீங்க இதே மாதிரி வந்து வந்து கெஞ்சி கெஞ்சி அவளை கொண்டு வந்து விட வேண்டியது இருக்கும். விடுங்க தம்பி இதோட இத.
இதுக்கு மேல இது சேராதுன்னு எனக்கும் தோணிட்டு, அதனால இதை இப்படியே விட்டுட்டு அடுத்த கட்டத்துக்கான நடவடிக்கையை எடுப்போம். நானும் இன்னைக்கு மாறிடுவா நாளைக்கு மாறிடுவான்னு எவ்வளவோ காத்திருந்தேன். ஆனா உங்க மகன் மாறவே இல்லை. அவளை வற்புறுத்துறது முட்டாள்தனம்னு புரிஞ்சு போச்சு. அதனால இந்த விஷயத்தை நீங்களும் விட்டுட்டு அவ விரும்பினபடி வாழ்ந்துட்டு போட்டா நீங்களும் விடுங்க. இதுக்கு டைவர்ஸ் பண்றதை தவிர சிறந்த வழி வேற எதுவும் இல்லை.
ஏக்கா அப்படி சொல்லாதீங்கக்கா. தயவு செஞ்சு எனக்காக ஒரு தடவை வந்து பேசுங்க. மாப்பிள்ள நீங்க வந்து கூப்பிடுங்க மாப்பிள்ள, என் மக கண்டிப்பா வருவா. என் மக என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் சரி, அதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் மாப்பிள்ள. தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. என் பிள்ளைய எப்படியாவது வந்து கூட்டிட்டு போங்க.
மாமா நீங்க எதுக்காக மாமா மன்னிப்பு கேக்குறீங்க? உங்க மக பண்ண தப்புக்கு நீங்க என்ன செய்ய முடியும்? எங்க கல்யாணம் நடந்த முறையே முதல்ல சரியில்லை. நான் தான் கல்யாணம் நடக்காம ஒரு பொண்ணு மேடையில காத்துட்டு இருக்காளேன்னு நினைச்சு தாலி கட்டிட்டேன். என் மேலதான் தப்பு மாமா. எங்க அம்மா பேச்சு கேட்டிருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்காது. இதுக்கு நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டாம் மாமா.
இல்ல மாப்பிள்ள, நீங்க எங்களுக்கு நல்லதுதான் பண்ணியிருக்கீங்க. ஆனா என் மகளும் என் பொண்டாட்டியும் தான் புரியாம நடந்துக்கிட்டியாவ. தயவு செஞ்சு அவியலுக்காக நான் மன்னிப்பு கேட்க மாப்பிள்ள. என் மகளை வந்து கூட்டிட்டு போங்க மாப்பிள்ள. ஏக்கா கொஞ்சம் எடுத்து சொல்லுங்கக்கா.
எப்ப சரட்டு பாபு பாம்போல வந்து நின்று கெஞ்சிக்கிட்டு இருக்காரு மனுஷன். ஒரு தடவை அவரோட மன திருப்திக்காக நீ போய் கூப்பிட்டு தான் பாருப்பா. வந்தா பாப்போம், இல்லைன்னா அந்த ஆளு விட்டுவோம். தம்பியோ அவியம் அவளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு வரல. நம்மளுக்கும் ஒரு தடவை கூட போய் கூப்பிட்டு பார்க்கவே இல்லைன்னு தோணக்கூடாதுல்ல. அதுக்காக ஒரே ஒரு தடவை போய் அவளை கூப்பிட்டு பாருப்பா.
ஏமா அவ இனி பார்த்தாலே எப்படிலாம் பேசுவான்னு உங்களுக்கு தெரியாதா? அவளை போய் கூப்பிடு கூப்பிடுன்னு சொல்றியா? கூப்பிட்ட உடனே வந்துருவாளா?
சரத் பாபு நம்மளுக்காக இல்லாட்டியும் பெத்தவர் வந்து கூப்பிடியாரு பாத்தியா? அவரோட திருப்திக்காகவாது போப்பா. ஒரு தடவை போய் கூப்பிட்டு பாரு, என்ன சொல்றான்னு பார்த்துட்டு நம்ம முடிவு எடுத்துக்கிடுவோம்.
சரிங்கம்மா, நீங்க சொல்றதுனால போறேன். மாமா பிரியங்காவை நான் வந்து கூப்பிடக்கு வரேன். அவ என் கூட வர்றதுக்கு சம்மதம்னு சொன்னான்னா நான் சந்தோஷமா கூட்டிட்டு வரேன் மாமா.
ஆ சரி மாப்பிள்ள, இன்னைக்கு நேராயிட்டு நீங்க நாளைக்கு வந்து கூப்பிடுங்க மாப்பிள்ள.
ஏன் மாமா இப்பவே உங்க கூட வந்தா என்ன?
இல்ல மாப்பிள்ள, என் கூட வந்தா சரி வராது. ராசாத்தி ஏதாவது சொல்லுவா மாப்பிள்ள. நீங்களே அவளை கூப்பிட்டு போறதுக்காக வந்த மாதிரி வாங்க. நாளைக்கு காலையில வந்து கூப்பிடுங்க மாப்பிள்ள, அவ கண்டிப்பா உங்க கூட வருவா. நான் பேசி அனுப்பி வைக்கேன்.
மாமா சும்மா பேருக்கு நீங்க சொன்னதுனால அவ என் கூட வர மாதிரி இருக்க வேண்டாம். முழுசா அவ மாறி இருந்தா சம்மதம் இருந்தா மட்டும் என் கூட வரட்டும். இல்லைன்னா வரவே வேண்டாம். அவ உங்க வீட்டுல இருக்கட்டும் மாமா.
இல்ல மாப்பிள்ள, நான் பிள்ளைகிட்ட பேசி எப்படியாவது மனசை மாத்தி அனுப்பி வைக்கேன். நீங்க நாளைக்கு வந்து கூப்பிடுவாங்க மாப்பிள்ள.
ஆ சரி மாமா.
ஆ சரி மாப்பிள்ள, நேரம் ஆயிட்டு நான் போயிட்டு வரேன். அக்கா போயிட்டு வரேன்.
தம்பி இருங்க தம்பி, காப்பி குடிச்சிட்டு போலாம்.
இருக்கட்டும்க்கா, பரவாயில்ல இருக்கட்டும். போயிட்டு வரேன்க்கா, போயிட்டு வரேன் மாப்பிள்ள.
ஐயா சரத்து பாபு, என்னதான் இருந்தாலும் அவரு பெத்தவர் இல்ல, அதான் மனசு கேட்காம ஓடி வந்திருக்காரு. நம்மளுக்காக இல்லாட்டியோ அவருக்காக ஒரு தடவை போய் கூப்பிட்டு பார்ப்போம். வந்தானா கூப்பிட்டுட்டு வந்து வாழு, இல்லைன்னா அதோட தலை முழுகிட்டு டைவர்ஸை பண்ணி விட்டுட்டு வேற ஒரு கல்யாணம் அம்மாவனுக்கு பண்ணி வைக்க.
கல்யாணங்க பேச்சு கேட்டாலே எனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்குமா. இதோட அந்த பேச்சை அப்படியே விடுங்க.
சரத் பாபு என்ன இப்படி சொல்லிட்டு போறா? நானே டைவர்ஸ் பண்ணிட்டு சீக்கிரமா இவனுக்கு கல்யாணத்தை முடிக்கலாம்ல நினைச்சிட்டு இருக்கேன். எப்படியும் இவன் போய் கூப்பிட்டா அந்த புளியங்க வரப்போறது கிடையாது. இந்த மாடனுமாவா ரெடியா இருக்கா. டைவர்ஸ் பண்ணிட்டு அவ கழுத்துல தாலி கட்டுவான்னு பார்த்தா இப்படி இல்லை சொல்லிட்டு போறான். என்னத்த பண்ண? எப்படியாவது சீக்கிரமா சரத் பாபு மனுஷன் மாத்துவோம். என்னது இது, நம்ம இந்த நேரத்துல படுத்து உறங்கிட்டு இருக்கோம்? மதியம் சாப்பிட்டது கூட ஞாபகமே இல்ல. எப்படி நம்ம உறங்கணும்? செல்லம்மா தான் வந்து ஜூஸ் கொடுத்தா, அதை குடிச்சேன். குடிச்சதுக்கு அப்புறம் ஒண்ணுமே ஞாபகமே இல்லையே. என்னாச்சு? நான் இவ்வளவு நேரம் படுத்து தூங்கவே மாட்டேனே. உடம்பு காலையில முழிக்கும் போது டயர்டா கூட இல்ல, நல்லா தான் இருந்தேன். இவ ஜூஸ் கொடுத்து அதை குடிச்ச பிறகுதான் இவ்வளவு டயர்ட்ல தூங்கியிருக்கேன். அப்படி என்ன ஜூஸ் தந்திருப்பா? தூக்க மாத்திரை போட்டு சாப்பிட்ட மாதிரில தூங்கியிருக்கேன். ஒரு நாள் இவ்வளவு நேரம் தூங்க மாட்டேனே. ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் தான் தூங்குவேன். ஐயோ, இவ்வளவு நேரம் உறங்கி தொலைச்சிட்டோம். அந்த மனுஷன் என்னால போனாருன்னு தெரியலையே. உடனே இப்பயே போய் பாப்போம். ராசத்தியக்கா, என்னக்கா முழிச்சிட்டீங்களா? சரியான தூக்கம் போல. சொல்லுமா, என்ன ஜூஸ் தந்தா? அதை குடிச்சதுல இருந்து நான் இவ்வளவு நேரம் தூங்கியிருக்கேன். ஏக்கா, வெளியே சரியான வெயில் இல்லக்கா, அதான் ஜூஸ் குடிச்ச உடனே குளு குளுன்னு தூங்கியிருக்கிய. தூக்கம் நல்லா தானே? இல்ல செல்லம்மா, நான் மதியம் சாப்பிடாம இவ்வளவு நேரம்லாம் தூங்க மாட்டேன். ஏக்கா, ஒரு நாள் தானேக்கா தூங்குனா என்ன? அதுக்கு எதுக்கு வருத்தப்படுறிய? வருத்தம்லாம் இல்ல செல்லம்மா, நான் இப்படி எப்பவுமே தூங்குனதே கிடையாது. ஆமா, என்ன ஜூஸ் போட்டு தந்தா? அதுல அப்படி என்ன கலந்துருந்தது? ஐயோ, கரெக்டா அந்த பொம்பளை கெஸ் பண்ணிட்டேன். ஜூஸ்ல தான் ஏதோ கலந்து கொடுத்துருக்கேனே, நாசமா போச்சு. இப்படி சந்தேகம் வந்தாலே விளங்காதே. அத்தை வேற இன்னும் வரல. இது மட்டும் ரூம்ல போய் பார்த்தாவே அவ்வளவுதான். இன்னைக்கு நான் தொலைஞ்சேன். செல்லம்மா, உன்னையே தான் கேட்டேன், என்ன ஜூஸ் அது? ராசாத்திக்கு ஆரஞ்சு ஜூஸ் தான். அதை குடிச்சா கொஞ்சம் தூக்கம் தான்க்கா வரும். உடம்பு குளிர்ச்சி ஆயிருது பத்தியலா, உடனே உறக்கம் தான் வரும். நானே இவ்வளவு நேரம் தூங்கிட்டாங்க வந்தேன். அப்படியா, நீயும் தூங்கிட்டியோ? ஆமாக்கா, உங்களுக்கு ஜூஸ் கொடுத்துட்டு போனேன்ல, அப்படியே போய் ரூம்ல படுத்தேனா நல்லா தூங்கிட்டேன். சரி செல்லம்மா, அவியல் எங்க? யாருக்கா, அத்தானா? ஆமா செல்லம்மா, அவியனா. எங்க இருக்காவ? ஏக்கா, அத்தை எங்க இருப்பாவ? அவியலுக்கு ஜூஸ் கொடுத்துருக்கேல்ல, ரூம்ல தான் படுத்து உறங்கிட்டு இருப்பாவ. அப்படின்னா நீ அவியல பாக்கலையோ? இல்லக்கா, உங்களை ஜூஸ் கொடுத்துட்டு நான் போனேன்ல, அப்போ அத்தானை போய் பார்த்தேன். ரூம்ல தான் படுத்திருந்தாவ. அவியல பார்த்துட்டு தான் போய் நானும் என் ரூம்ல போய் படுத்து தூங்கிட்டேன். அப்படியா? முழிச்சு அவியல பாத்தியா? வீட்ல தான் இருக்காவ்ளா? ஆமாக்கா, இப்ப அத்தானை எட்டி பார்த்துட்டு தான் வந்தேன். முதல்ல நான் ரூம்ல பார்க்கும்போது எப்படி படுத்திருந்தாவளோ அதே மாதிரி தான் படுத்து கிடக்காவ. சொல்லுமா, என்ன சொல்றா? ஆமாக்கா, ரூம்ல தான் படுத்திருக்காவ. சொல்லுமா, பெட்ஷீட் மூடிட்டா படுத்திருக்காவ? ஏன்க்கா அப்படி கேக்குறிய? அந்த பால் கைப்புக்கு அப்படிதான் பண்ணாவ செல்லம்மா. தலைவாணி வச்சு பெட்ஷீட்டை மூடி விட்டுட்டு படுத்திருக்க மாதிரி செட்டப் பண்ணிட்டு அங்க ஓடிட்டாவ. அதே மாதிரி தான் இப்பயும் பண்ணி வச்சிருக்காவ்ளோ. சீ சீ, இல்லக்கா, அத்தான் தான் படுத்திருக்காவ. எனக்கு அவர் மேல நம்பிக்கை இல்ல செல்லம்மா. அதனால தான் கொஞ்ச நேரத்துக்கு ஒருக்கா அவர் இருக்காரா இல்லையான்னு நான் பார்த்துக்கிட்டு செக் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நீ என்னடான்னா ஜூஸை கொடுத்து இவ்வளவு நேரம் தூங்க வச்சுட்ட. உண்மையாலே அந்த மனுஷன் தான் படுத்திருக்காரா இல்லையான்னு தெரியல, வா போய் பாப்போம். ஏக்கா, அத்தான் தான்க்கா, பெட்ஷீட்லாம் போட்டு மூடையில சும்மா தான் படுத்திருக்காவ. இல்ல இல்ல, அவிய மேல எனக்கு டவுட்டா தான் இருக்கு, வா போய் பாப்போம். ஐயோ, இந்த பொம்பளை வேற இந்த வாட்டு ஓடுதே. அத்தா இல்லைன்னு தெரிஞ்சா நம்மள கஞ்சி காய்ச்சி ஊத்திருமே. நான் வேற ஹெல்ப் பண்றதுக்காக இதுக்கு தூக்க மாத்திரையே கலந்து கொடுத்துருக்கேன். இந்த விஷயம் தெரியும்னாலும் அவ்வளவுதான். இப்போ என்ன செய்ய? அத்தா சாயந்தரம் வந்துருவேன்னு சொல்லிட்டு தான் போனாவ. என்ன அவிய வரலையே, என்ன பண்ணுவேன்? இந்த பொம்பளை நம்மளால சந்தேகப்படும். ஏற்கனவே என்ன ஜூஸ் தந்தான்னு கேட்டுப்புட்டு இப்போ அவர் இல்லைன்னா என்னை கஞ்சி காய்ச்சி நாய்க்கு ஊத்திவிடும். என்ன செய்ய? அத்தா வேற கண்டுபிடிக்கலன்னா 5000 ரூபாய் தாரேன்னு சொல்லியிருக்காவ. இப்போ கண்டுபிடிச்சிட்டா 5000மும் கிடையாது. என் மண்டையை தான் எல்லாரும் போட்டு உடைப்பாவ. செல்லம்மா, ஐயோ தொலைஞ்சேன். ஏய் செல்லம்மா, இங்க வா, என்ன பண்ணிட்டு இருக்கா? ராசாத்தி அக்கா, என்னக்கா என்னாச்சு? அவர் எங்க? யாருக்கா அத்தானா? அவியல தான் கேக்கேன். இங்க தானே படுத்து உறங்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா. ஆளையே காணுமே எங்க? என்ன என்கிட்ட பொய் சொன்னியா? ராசாத்தி அக்கா, நான் எங்க பொய் சொல்ல போறேன்? அத்தா இதுல தான்க்கா படுத்திருந்தாவ. இப்ப நான் பார்த்துட்டு உங்களை பார்க்கலாமேன்னு அங்க வந்தேன். அதுக்குள்ள அவியல நாயா கொண்டு போச்சு. எங்க அவியல? தெரியலக்கா. உண்மையை சொல்லு செல்லம்மா, என்ன நடந்துச்சு? அவர் எங்க போனாரு?